நீ வந்து இப்போல்லாம் வந்து கிளாமராக வீடியோ போடுறதில்ல, அதனால உன்னோட ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களாமே.
ஆமாம், எனக்கும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன இதுக்கப்புறம் வந்து எதையும் காட்ட மாட்டீங்களா அப்படின்ட்டு.
ம்.
இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி ஓகே, கொஞ்ச நாள் வந்து குக்கிங் வீடியோ பண்ணலாம். அதுலேயும் வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நீ என்ன பத்தினி வேஷம்லாம் போடாத அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஓகே, எங்கள் அப்பாவுக்கு எல்லா விஷயமே தெரியும். இந்த மாதிரி நான் வீடியோ பண்ணுறது எல்லாம், இந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே மாட்டுறது எல்லாமே எங்கள் அப்பாவுக்கு தெரியும். லாஸ்ட்டாக எங்கள் அப்பா என்கிட்ட வார்ன் பண்ணாரு, இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாரு. திடீர்னு வந்து என் லைஃப்பை நீங்கள் இப்படி மாற்றணும்னா என்னால் மாற முடியுமா? மேரேஜ் பண்ணுறதுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் வந்துட்டு அவங்க இப்படி இருக்கணும், இவங்க அவ்வளோ படிச்சிருக்கணும், அவங்க அவ்வளோ சம்பாதிக்கணும்.
லவ் பண்ணுறேன்னு கேள்விப்பட்டேன். சரி, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என்ன பிளான் பண்ண, எங்கே போனேன்?
எங்கேயும் போகல, நான் ரெசார்ட் புக் பண்ணி ஒன் டே பிஃபோர் முன்னாடியே.
மட்டன் பிரியாணியா? ஆ, நல்லா சமைப்பியா?
ஆமாம், சூப்பராக சமைப்பேன்.
செம்மையாக வரப்போகுது பிரியாணி. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். I am your Shakeela. And இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட எல்லாருக்கும் ஃபேவரட்டான tiktok elakkiya கூட இருக்கிறோம். அண்ட் நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா குக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அவங்க பிரியாணி பண்ண போகிறாங்க. ஸோ இன்னைக்கு அவளே சமைக்கட்டும். ஹாய், நல்லா இருக்குன்னு செல்லம், நீ எப்படி இருக்க?
ஹாய் மாமி, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன்.
ஓகே, என்ன இன்னைக்கு வந்து எனக்கு ஏதோ பிரியாணி எல்லாம் சமைச்சு கொடுக்க போகிறேன்னு.
கண்டிப்பாக Mutton biryani.
மட்டன் பிரியாணியா? ஆ, நல்லா சமைப்பியா?
ஆமாம், சூப்பராக சமைப்பேன்.
ஓகே, இப்போ எப்படி பண்ண போகிற?
ஃபஸ்ட்டு கீ ஊற்றிக்கலாம்.
ம்,
ஓகே, கொஞ்சம் ஆயில், ஸ்பைசஸ், இதுக்கப்புறம்
ஓகே, போதும். அது என்ன போட்ட?
ஸ்டார் அனீஸ், அப்புறம் பட்டை,
ஆ, ம்,
லவங்கம், ஸோ ஏலக்காய்,
ஓகே, போட்டாச்சு. ஏலக்காய் டப்பாக்குன்னுச்சு.
ஒரே ஒரு பே லீஃப்,
ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் போட போகிறது
க்ரீன் சில்லி, ஆனியன்.
ஏ அவங்களுக்கு மேலே பெருசாக வச்சுருக்கிறீங்களேங்க கரண்டி. பாவம், எப்படிங்க?
சரி, லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டு இருக்கோம்.
ஓகே, லவ் பண்றேன்னு கேள்விப்பட்டேன்.
ம். லவ்வெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
இல்லையே, இல்லாம
ஏதோ ராங் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. நான்
அப்படியா? சரி, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என்ன பிளான் பண்ண, எங்க போனேன்?
எங்கேயும் போகல. நான் ரெசார்ட் புக் பண்ணி ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டேன்.
யாரும் பாய் ஃப்ரெண்டுலாம் இல்லாம நீ தனியா போனியா?
பாய் ஃப்ரெண்ட் இல்லை, ஃபோட்டோ ஷூட் எப்பவுமே வருஷம் வருஷம் வேலண்டைன் டேஸ் வந்துச்சுன்னா ஃபோட்டோ ஷூட் எடுப்போம். அந்த மாதிரி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோம்.
வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுன்றது என்ன சென்டிமெண்ட் அது?
ஒன் டே பிஃபோர் முன்னாடியே. அது எல்லாருமே எடுப்பாங்கல்ல, எல்லா செலிபிரிட்டிஸுமே எடுப்பாங்க. அந்த மாதிரி தான்.
இல்லை, எனக்கு தெரியாது.
ம்.
ஓகே,
தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரிங்கம்மா. சரி, என்ன குக்கிங் வீடியோ வந்து குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிருக்கியாமே?
ஆமாம், சேனல்லாம் இன்ஸ்டால தனியாக வேற ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே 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 ஓகே. என்ன நல்லா சமைப்பியா? அதனால அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததா?
நல்லா சமைப்பேன். நான் வந்து ஒரு 8th படிக்கும் போதுலேருந்தே வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ வந்து பெருசாக சமைக்கிறது இல்லை.
ம்.
அப்படியே போக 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 நிறைய யூடியூப் பார்த்து அந்த மாதிரி பார்த்து சமைக்க கற்றுக்கிட்டேன்.
யூடியூப் பார்த்து சமைக்க கற்றுக்கிட்டியா? குக் வித் கோமாளியில் கூப்பிடலையோ?
இல்லை இல்லை, அதில் என்ன கூப்பிடலைங்க.
கூப்பிடலையா? எப்படி பிரியாணி இந்த மாதிரி சவுத் குயிசின் தான் பண்ணுவியா, இல்லைன்னா கான்டினென்டல் எல்லாம் பண்ணுவியோ?
எனக்கு வந்து எங்கள் ஊர் சைடில் இந்த கொங்கு நாடு ஸ்டைலு அந்த மாதிரினா நிறைய அந்த மாதிரி நிறைய
ம். கொங்கு நாடு ஸ்டைலில் இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு.
ஆமாம், அந்த மாதிரி.
ஆ, அதை நாங்கள் என்ன நினச்சிக்கோம், தண்ணி குழம்புனா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும்னு நினச்சி செய்கிறேன், நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
ம். நல்லா
அதனால ஒரு வாட்டி, ஆமாம், ஒரு வாட்டி நீ வந்து செஞ்சு கொடு.
ரசம் மாதிரி பண்ணிடுவாங்க போல.
வெங்காயம் வதங்கி எடுத்தோம்.
இந்த ஸ்டேஜில்
இந்த ஸ்டேஜில்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே, நீ இப்போ சென்னை வந்த புதுசுல ரொம்ப கஷ்டங்களை சந்திச்ச இல்லையா? இப்போ உனக்கு சென்னை எப்படி இருக்கு?
ரொம்ப பழகிடுச்சு.
எது பழகிடுச்சு?
நிறைய பேர் வந்து யார் யார் எப்படி எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி இந்த இடத்துல நம்ம ஒரு ஒரு இடத்துல எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத நல்லா கற்றுக்கிட்டேன்.
பழகிடுச்சுன்னா நல்ல விதமா சொல்றியா, இல்ல இது மாதிரி என்ன கஷ்டம் கொடுத்து கொடுத்து இந்த கஷ்டங்கள் வாங்கி பழகிடுச்சு, அதை எப்படி சமாளிக்கணும்னு கத்துக்கிட்டேன்றியா?
சமாளிக்கவும் கற்றுக்கிட்டேன். எல்லாமே யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சு. ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரையுமே நம்புறது அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
இப்ப வீட்டுல இருக்கவங்க பேசுறாங்களா?
பேசிட்டு தான் இருக்கு. அப்பா கிட்ட பேசிட்டு தான் இருக்கு.
சூப்பர் சூப்பர். எப்படி இருக்காங்கப்பா?
சூப்பராக இருக்காங்க.
ம்.
தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ எப்படி ஏர்னிங்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆல்ரெடி சேவிங் பண்ணி வச்சது.
ம்.
அப்புறம் அப்பப்போ ஏதாவது ஷூட் வந்துச்சுன்னா அந்த மணி வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இருப்பேன்.
இப்போ ஒரு தனி இண்டிவிஜுவலா நம்ம சம்பாதிச்சு நம்ம தனியா இருக்கோம். நீ அந்த போல்ட்னஸ் தான் முதல்ல இருந்தே யோசிச்ச இல்லையா?
ஆமாம்,
வந்த விஷயம் நம்ம எதுக்கு வந்தோம், அதை நம்ம சாதிச்சிட்டோன்ற ஃபீலிங் இருக்கா?
சாதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் எனக்கு ஃபுல்ஃபில் ஆகலை.
ம்.
பட் முன்னாடி இருந்ததை விட நிறைய கற்றுக்கிட்டேன், ஒரு தைரியம் வந்திருக்கு, அவ்வளோதான். நான் இன்னும் எதுவும் பெருசாலாம் சாதிக்கலை. கொஞ்சம் அப்படி.
படங்கள் ஏதாவது கம்மிட் ஆயிருக்கா?
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரே ஒரு மூவி மட்டும் பண்ணியிருக்கேன், சாங் மட்டும் பண்ணியிருக்கேன்.
ம். சாங், சோலோ சாங் பண்ணியிருக்கியா?
Solo song.
Super.
வேற எதுவும் பெருசாக வரல.
பெருசா வர்றதுக்கு ஏதாவது ட்ரை பண்றியா இல்லையா?
ட்ரை பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்ல இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு தேடி அலைஞ்சு எல்லாம் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதோட வந்து நான் பெருசாக எதுவும் ஓகே போதும், நமக்கு இந்த லைஃபே போதும், எல்லாம் அடிபட்டு வந்தாச்சு, திருப்பி நம்ம போனாலும் அது ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல, அதனால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏதோ வருதா ஓகே வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
வந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ யாரெல்லாம் இருக்கா உன் ஃப்ரெண்ட்ஸ்?
எப்பவுமே தனியாக தான் இருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்பப்போ வருவாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான். எப்பவுமே நான் தனியாக தான் இருப்பேன்.
தனியா இருக்கும்போது என்ன மாதிரி எண்ணங்கள் வரும்? எதை பத்தி எல்லாம் யோசிப்ப?
நிறைய யோசிப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம்னாலே எனக்கு நான் ரொம்ப சென்டிமெண்ட்டாக யோசிச்சு அழுவேன். பட் அதெல்லாம் கடந்து வந்துட்டேன். எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் தான், எல்லாமே பார்த்து கடந்து வந்துட்டேன். இப்போ எப்படி இருக்கணும்னு புரிஞ்சிருச்சு எனக்கு, இதான் லைஃபு அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால அப்படியே அதை பார்த்து மூவ் பண்ணி போயிட்டு இருக்கேன். பெருசாக எதுக்கும் போட்டு யோசிக்கிறது இல்லை, பெருசாக எதையும் போட்டு திங்க் பண்ணி அதுக்கு ஃபீல் பண்ணுறது இல்லை.
குழப்பிக்கிறது இல்லை. ம்.
எல்லாம் பழகி போனனால அப்படியே எது நடந்தாலும் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. Chilli powder, coriander powder போட்டுக்கலாம், இருக்குல்ல
coriander ஐயோ இல்லடி, கொரியண்டர் போட்டுடலாம்.
இருக்குல்ல போட்டுக்கலாம் மம்மி. இருக்கிறத என்னைக்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும்.
ஐயோ போடக்கூடாதுமானா? இல்ல இல்ல இருக்குல்ல போட்டுக்கலாம் அப்படின்னு.
இருக்கிறத என்னைக்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும்.
இந்த சீரகம் கூட போடு. அப்போ
அதெல்லாம் அரைச்சி போடணும். மிக்சி இருக்கான்னு தெரியலையே.
சீரகம் வந்து இதுக்கு போடுவீங்களா?
சால்ட்டு எதுக்குங்க?
பிரியாணிக்கு சீரகம் போடுவியா?
சீரகம் போட மாட்டேன்.
அப்ப இப்ப அரைச்சி போடணும்ல.
நான் வந்து கிரேவி நினச்சி பேசிட்டு இருக்கேன். கொத்தமல்லி
தயிர் எப்போ போடுவ?
மட்டன் போட்டுட்டு
ஓ,
புதினா.
மட்டன் வேக வச்சு வச்சிருக்கியோ?
ம். ஆமாம்.
அம்மா, நீ வந்து இப்போல்லாம் வந்து கிளாமரா வீடியோ போடுறது இல்ல, அதனால உன்னோட ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஃபீல் பண்றாங்களாமே.
ம். ஆமாம், எனக்கும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன இதுக்கப்புறம் வந்து எதையும் காட்ட மாட்டீங்களா அப்படின்ட்டு. எனக்கு ரீசெண்டாக வந்துட்டு நான் குக்கிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் குக்கிங் வீடியோக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. அதனால எனக்கு வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி ஓகே, கொஞ்ச நாள் வந்து குக்கிங் வீடியோ பண்ணலாம், இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வருதுல்ல, எப்படி மூவ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன். அதுலேயும் வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நீ என்ன பத்தினி வேஷம்லாம் போடாத அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஓகே, பரவாயில்ல.
அதுதான் நம்ம வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் ஆக்சுவலி தப்பு ஒன்றும் பண்ணல. It's her body, she shows, it's her wish. அதை வந்து பார்த்து என்ஜாயும் பண்ணுவீங்க. கடைசியில் வந்து அவங்க அதை பண்ணலைன்னா நீ பத்தினி வேஷம் போடாதன்றீங்க. என்னையா உலகம் நீங்கள்? அம்மா, எப்போதான் உன் கல்யாணம்?
கல்யாணம்லாம் ஐடியாவே இல்லை மாமி.
ஏண்டாம்மா?
லவ்வும் கிடையாது, கல்யாணமும் கிடையாது. இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை. இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவேன்.
இல்லை வேணும் இல்லை லைஃப் பார்ட்னர்னு ஒன்று. இன்னைக்கு நல்லா இருக்கும், நம்ம வயசாச்சுன்னா ஒரு துணைன்னு ஒன்று வேணும் அப்படின்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வேணும். அதுக்கான ஆள் இன்னும் யாரும் அமையல லைஃப்ல. ஃபியூச்சர்ல இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்தாங்கன்னா சொல்லுவேன். ம்.
எனக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபோன் கால் வந்திருக்கு, நான் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே,
அதுக்குள்ளே நீ இது ரெடி பண்ணிட்டே இரு. ஆ?
டன். ஓகே, இப்போ மம்மி பார்த்தீங்கன்னா பிஸி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ கால் வந்துச்சு. ஸோ நம்ம பிரியாணி பண்ணிட்டு தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள மீட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம மசாலாலாம் போட்டாச்சு. லாஸ்ட்டாக நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். சினிமாலே இப்போதைக்கு எனக்கு வரக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏதோ சான்ஸ் வந்தால் அப்படியே மூவ் பண்ணிட்டு ஓகே வந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறேன். மற்றபடி எனக்கு சினிமாவில் வரணும், சீரியலில் வரணும் அந்த ஆசையெல்லாம் எதுவும் இல்லை. ஓகே, இப்போ நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
குக்கிங் சேனலுக்கு நான் இப்போ என்ன ஐடி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னே வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு லாஸ்ட் இப்போ எங்கள் அப்பா கிட்ட பேசும்போது கூட வந்து எங்கள் அப்பாவுக்கு எல்லா விஷயமே தெரியும். இந்த மாதிரி நான் வீடியோ பண்ணுறது எல்லாம், இந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே மாட்டுறது எல்லாமே எங்கள் அப்பாவுக்கு தெரியும். லாஸ்ட்டாக எங்கள் அப்பா என்கிட்ட வார்ன் பண்ணார், இதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணாத பாப்பா, இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னார். அப்பா அது என்னோட லைஃப், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்னோட லைஃப்பில் நீங்கள் எதுவும் கேட்காதீங்க, நீங்களே என்னை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் திடீர்னு வந்து என் லைஃப்பை நீங்கள் இப்படி மாற்றணும்னா என்னால் மாற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே என்னோட லைஃப் எப்படியோ அது எனக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சேனல்ஸுக்கெலாம் இப்போ அவங்க பெருசாக அது ரியாக்ட்லாம் பண்ணல. பா என்னங்க இதெல்லாம் கேட்குறீங்க, எனக்கே காமெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இதான் முக்கியமான கான்ட்ரவர்சி. சொன்னதுல இதான் முக்கியமான கான்ட்ரவர்சி. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. கட்சிக்கும் நமக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது. அதுக்கான தகுதியும் நம்மக்கிட்ட கிடையாது. நம்ம ஏதோ வீடியோ பண்ணோமா, ஆடினோமா, போட்டோமா, அப்படியே போயிடணும், அவ்வளோதான். அந்த கட்சி அரசியல் சைட்லலாம் அதுக்கும் இதுக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது. நம்பிக்கை இருந்ததுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு லவ் பண்ணும் போது அப்போ நம்பிக்கை இருந்தது. அது பிரேக்கப் ஆனோன்னே அது அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல பர்சன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணுற அளவுக்கு போகலாம். இல்லைன்னா அவ்வளோதான், லைஃப் இப்படியே போகலாம். மேரேஜ் பண்ணுறதுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் வந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. ஏதோ நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல பர்சன் இருந்துச்சுன்னா அது போதும். அவங்க இப்படி இருக்கணும், இவங்க அவ்வளோ படிச்சிருக்கணும், அவங்க அவ்வளோ சம்பாதிக்கணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லபடியாக நம்மளை பார்த்துக்கணும், அவங்க குட் ஹார்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். ஃபுட்டு கற்றுக் கொடுத்ததுன்னா தெரியல எனக்கு. இந்த மாதிரி நான் ஃபுட்டு வந்து இப்படி பண்ணுறத நிறைய பேர் எனக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு விஷ் பண்ணுறாங்க. எனக்கும் லைஃப்பில் நானும் வந்து ஒரு ஃபுட் ஷாப் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் நடக்கும். நடக்கும்போது உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக பிரியாணி வந்து தம் போட்டு வச்சாச்சு. கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம தம் ஓப்பன் பண்ணிவிட்டு shakeela மம்மியை கூப்பிட்டுறலாம்.
Sorry sorry sorry.
வாங்க மாமி, உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
ஓகே, இப்போ நம்ம வந்து அரிசி எல்லாம் போட்டு இப்போ வந்து என்ன மட்டன் போடணும். அடுத்தது
எல்லாமே போட்டாச்சு மாமி, பிரியாணியே ரெடி.
போட்டாச்சா? ரெடியா?
நீங்க தான் லேட். ஆமா
ஓ, இது கல்ல அதனால தான் வச்சு தம்மு போட்டிருக்கியோ?
ஆமா, தம்மே போட்டு பிரியாணி டோட்டல் ரெடி.
அடேங்கப்பா.
ஓகே, இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஒரு கண்டிப்பா கண்டிப்பா. ஐயோ, நான் இது பார்க்கணும்னு நினச்சேன். What an aroma. போதும் போதும் போதும். அடடடடடடா. யம்மி.
Thank you.
ஆஹா,
ம், செம்ம.
உப்பு அவ்வளோ கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்ட் உப்பு. இந்த சேலம் பக்கம்,
ஆமா, கொங்கு நாடு சைடு.
கோயம்புத்தூர் அங்கெல்லாம் வந்து இப்படி தான் நான் பிரியாணி சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆமா
ஸோ இது வந்து கொங்கு நாட்டு பிரியாணி.
ஆமா,
ஓகே, எனிவேஸ், ரொம்ப ரொம்ப பெரிய it's still லிங்கரிங்னுவாங்கள்ல, அது மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நம்மளோட சேனலுக்காக, கலாட்டாக்காக இலக்கியா செஞ்சு கொடுத்த கொங்கு நாட்டு பிரியாணி சூப்பராக இருக்குது.
எல்லாமே இலக்கியா.
அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து என் குழந்தை நீ சமைச்சா எப்படி இருந்தாலும் நல்லாயிருக்கும்னு நான் சாப்பிட்டு நான் சொல்லிட்டேன். பட் இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம டாக்டர் ஷெஃப் விகே வராங்க இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு. அவங்கள கூப்பிட்டா எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
கண்டிப்பா மாமி.
ஷெஃப் வாங்க. Chef hello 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 chef, எப்படி இருக்கீங்க ஷெஃப்?
hello, நல்லா இருக்கேன்.
ஷெஃப், இவங்க வந்து கொங்கு ஸ்டைல் பிரியாணி பண்ணியிருக்காங்க.
சரி, பார்த்தேன், வந்து பார்த்தேன். நீங்கள் பண்ணும்போது பார்த்தேன், டேஸ்ட் பண்ணேன்.
ஆமாம், எனக்கு பிடிச்சிருந்தது ஷெஃப். நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னாதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
I like it like this chef, because எனக்கு கொஞ்சம் அப்படிங்களா?
yeah, இல்லை இல்லை, கையிலே சாப்பிடுங்க, கையிலே சாப்பிடுங்க.
So sweet,
வா, கொதிக்க கொதிக்க மட்டன் பிரியாணி நல்ல கலருங்க, செம்மையாக பண்ணிருக்கீங்க.
beautiful colour,
என்னமோ நினச்சேன்.
என்னமோ நினைச்சிங்களாங்க, நல்லா குக் பண்ணுவேன்.
இல்லை இல்லை, அதான் ப்ரொஃபஷனல் மாதிரி பண்ணிருக்கீங்களே. செம்மையாங்க, காரமாக இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
அப்படியே நாக்கில் நிற்குது காரம்.
super. இது ஆமாம் ஆமாம் chef. And I like the way she's put the salt.
Salt is hitting the brain.
அவ்வளோ பர்ஃபெக்ட்.
இந்த உப்புக்கு மட்டும்தான் அந்த பவர் உண்டு.
கண்டிப்பா.
மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வெளியே கொண்டு வர்றது வந்து உப்பால் மட்டும்தான் முடியும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம போடுறோம், ஸ்பெஷாலிட்டி ரெசிபீஸ்லாம் வச்சு அரைச்சி எல்லாம் பண்ணி பண்ணுறாங்க. சில டைம் உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டால் அந்த அவுட்கமே வெளியே வராது.
அவ்வளோ. ஆமாம் ஆமாம், அது that way நான் உன்னை கண்டிப்பாக பாராட்டணும்.
ம், thank you மாமி.
good எஃபர்ட்டுங்க.
ஏன்னா
Good effort, good effort, good
Thank you.
Thank you chef, நீங்கள் வந்து இப்படி Taste பண்ணி சொன்னதுக்கு.
effort. Thank you, thank you.
அதுவும் வந்து உண்மை என்னென்னா நமக்கு தெரிய மாட்டேங்குதுங்க, ஃபோக்கு ஸ்பூன்லலாம் வச்சு சாப்பிட்றதுலாம் நமக்கு செட் ஆகாதுங்க.
<laughs>
நம்ம ஷெஃப் பாருங்க, அழகாக கையில் வச்சு அந்த சூடும் ஃபீல் பண்ணார்.
ஆமாம் ஆமாம்.
அவர் சாப்பிட்டதும் பார்த்தா நீங்கள் போனோடனே இன்னொரு பெரிய பிளேட்டில் எடுத்து நான் உள்ளே போய் உட்காந்துக்கிறேன் chef.
<laughs> Please, thanks for coming Shakeela.
Thank you, thank you chef.
Thank you.
தேங்க்யூம்மா, thanks for coming, thanks.
Thank you.
மற்றவங்க நம்மளை பாராட்டும் போது ஒரு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து எனக்கு புரியுது, உனக்கு இப்போ அந்த சந்தோஷம் கிடைச்சிருக்குன்னு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமி.
ஸோ அப்பப்போ நீ வீட்டுக்கு வந்து அப்பப்போ இந்த கொங்கு நாட்டு பிரியாணி மம்மிக்கு சமைச்சு தரோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா பண்ணி தரோம். கண்டிப்பா. ஓகே. கண்டிப்பா மாமி. நாளைக்கே பண்ணிடலாம். <laughs> பாய்.
Okay, பாய்.